அண்மை செய்தி, அவை குறிப்பிலிருந்து பேச்சை நீக்குவதால் உண்மை மாறிவிடாது என்று ராகுல் காந்தி தெரிவித்திருக்கிறார். மக்களவையில் அவை குறிப்பிலிருந்து தனது உரையின் சில பகுதிகள் நீக்கப்பட்டதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அவை குறிப்பிலிருந்து தனது பேச்சை நீக்குவதால் உண்மை மாறிவிடாது என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆற்றிய உரையிலிருந்து பதினோரு பகுதிகள் அவை குறிப்பில் இருந்து நீக்கப்பட்டிருக்கின்றன. அண்மை செய்தி, மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆற்றிய உரையிலிருந்து பதினோரு பகுதிகள் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டன. இதனால் மக்களவையின் அவை குறிப்பிலிருந்து தனது உரையின் சில பகுதிகள் நீக்கப்பட்டதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அவை குறிப்பிலிருந்து தனது பேச்சை நீக்குவதால் உண்மை மாறிவிடாது என்றும் மோடி அரசு எவ்வளவு விரும்புகிறதோ அவை அனைத்தையும் அவை குறிப்பிலிருந்து நீக்கிக் கொள்ளட்டும் என்று ராகுல் காந்தி தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மக்களவையில் அவை குறிப்பிலிருந்து தனது உரையின் சில பகுதிகள் நீக்கப்பட்டதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். மக்களவையில் அவை குறிப்பிலிருந்து தனது உரையின் சில பகுதிகள் நீக்கப்பட்டதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைகிறார். பால்முருகன், வணக்கம். கூடுதல் விவரம்.
அதாவது இன்று மக்களவை தொடங்கிய உடனேயே ராகுல் காந்தியினுடைய உரை மீது பாஜக உறுப்பினர் நோட்டீஸ் கொடுத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து இந்தியா கூட்டணி கட்சிகள் நேற்றைய ராகுல் காந்தியின் உரையிலிருந்து முக்கிய பகுதிகள் நீக்கம் செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அனைவருமே ஒன்றாக எழுந்து நின்று தங்களுடைய எதிர்ப்பை வந்து பதிவு செய்தார்கள். ஏன் இந்த ராகுல் காந்தியினுடைய உரையிலிருந்து முக்கிய குறிப்புகள் நீக்கப்பட்டன என்பது தொடர்பாக கேள்வியை எழுப்பி எதிர்க்கட்சிகள், இந்தியா கூட்டணி கட்சிகள் ஒட்டுமொத்தமாக குரல் கொடுப்பதை காண முடிந்தது. ராகுல் காந்தி சுமார் ஒன்றே முக்கால் மணி நேரம் நேற்றைய தினம் உரையாற்றியிருந்தார். அதனுடைய முக்கிய பகுதிகள் நேற்று இரவு நீக்கப்பட்ட பிறகு, அவை குறிப்பில் இருந்து நீக்கப்பட்ட பிறகு மக்களவை சபா இணையதளத்தில் வந்து பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தது. குறிப்பாக பதினேழு பதினோரு இடங்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது முக்கியமாக ராகுல் காந்தி பேசிய அதாவது ஆர் எஸ் எஸ் பாஜகவும் மட்டுமே இந்துக்கள் அல்ல என்பது போன்ற பல முக்கிய அம்சங்கள் அதிலிருந்து நீக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினம் ராகுல் காந்தி பேசிய போதும் பல்வேறு இடையூறுகள் நடந்தன. பிரதமர் உள்பட அமைச்சர்கள் உள்பட பலர் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் அவருடைய உரையின் முக்கிய பகுதிகள் தற்போது நீக்கப்பட்டதற்கு மக்களவையில் இந்தியா கூட்டணி ஒட்டுமொத்தமாக தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்துள்ளது.
தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.
मोदी जी की दुनिया में सच्चाई एक्सपंज हो सकती है, मगर रियलिटी में सच्चाई एक्सपंज नहीं हो सकती है। जो मैंने कहा था, जो मैंने कहना था, मैंने कह दिया, वो सच्चाई है। और एक्सपंज करें, जितना करना है करें, सच्चाई सच्चाई होती है। धन्यवाद। मोदी जी की दुनिया में सच्चाई एक्सपंज हो सकती है, मगर रियलिटी में सच्चाई एक्सपंज नहीं हो सकती है। जो मैंने कहा था, जो मैंने कहना था, मैंने कह दिया, वो सच्चाई है। और एक्सपंज करें, जितना करना है करें, सच्चाई सच्चाई होती है। धन्यवाद।
Agniveer போன்ற மோசமான திட்டங்களை கொண்டு வந்து இந்திய இளைஞர்களின் மன உறுதியை ஒன்றிய பாஜக அரசு சிதைத்து விட்டதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். மல்லிகார்ஜுன கார்கே வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஒன்றிய அரசின் செயல்பாடுகளால் இந்திய இளைஞர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அக்னிவீர் போன்ற மோசமான திட்டங்களை கொண்டு வந்து இளைஞர்களின் மன உறுதியை ஒன்றிய பாஜக அரசு சிதைத்து விட்டதாக அவர் கண்டனம் தெரிவித்துள்ளார். அக்னிவீர் திட்டத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று கார்கே வலியுறுத்தியுள்ளார். ஒரு பதவி ஒரே ஓய்வூதியம் என அறிவித்த மோடி இப்போது யாருக்கும் பதவியும் இல்லை ஓய்வூதியமும் இல்லை என்ற நிலையை உருவாக்கிவிட்டார் என்று மல்லிகார்ஜுன கார்கே விமர்சித்துள்ளார். ராணுவ பயிற்சி பள்ளிகளை தனியாரிடமும் ஆர் எஸ் எஸ் போன்ற அமைப்பிடமும் ஒப்படைக்கப்பட்டுள்ளதற்கு அவர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசம், ஹிமாச்சல் பிரதேசம், ஹரியானா, அருணாச்சல பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் அமைப்பை சேர்ந்தவர்கள் ராணுவ பயிற்சி பள்ளிகளை நடத்துகின்றனர் என்றும் இது முற்றிலும் தவறானது என்றும் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். ஒவ்வொன்றையும் தனியாரிடம் ஒப்படைத்தால் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் எங்கு சென்று பயிற்சி பெறுவார்கள் என்றும் அவர் வினவியுள்ளார். ராணுவத்தை மீண்டும் ராணுவமாக கட்டமைக்க வேண்டும் என்றும் அதில் எந்த அரசியல் தலையீடும் இருக்கக்கூடாது என்றும் கார்கே வலியுறுத்தியுள்ளார். டெல்லி விமான நிலையத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்த விபத்தின் காரணமாக முதல் முனையம் ஐந்தாவது நாளாக தொடர்ந்து மூடப்பட்டுள்ளது. இதனால் பயணிகள் அவதியடைந்துள்ளனர். கனமழை காரணமாக கடந்த வெள்ளிக்கிழமை டெல்லி விமான நிலையத்தின் முன்பக்க மேற்கூரை இடிந்து விழுந்தது. இதன் இடிபாடுகளில் சிக்கி ஒருவர் உயிரிழந்தார். பலத்த காயமடைந்த ஆறு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்தை தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. பத்தாயிரத்து நூற்று அறுபத்தி எட்டு பயண டிக்கெட்டுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதன் காரணமாக இருபத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று பதினைந்து பயணிகள் பாதிக்கப்பட்டதாக விமான போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. டெல்லி விமான நிலையத்தின் முதல் முனையம் தொடர்ந்து மூடப்பட்டு சீரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. முழுமையான சீரமைப்புக்கு பிறகே முதல் முனையம் செயல்பாட்டிற்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் முனையத்திலிருந்து இயக்கப்படும் விமானங்கள் அனைத்தும் ஐந்தாவது நாளாக முனையம் இரண்டு மூன்றுக்கு மாற்றப்பட்டு இயக்கப்பட்டு வருகின்றன. மேலும் பல செய்திகளை பார்க்கலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு.